ஏ ஒன் மார்ட்டுக்கு போயிட்டு நான் விலை கொடுத்து ஏமாந்து வந்தேனா இல்லை சிறப்பா இருந்துதான்னு சொல்லிட்டு வீடியோ லாஸ்ட்ல பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா போனோம்னு நான் நினைச்சேனா, பரவாயில்ல போனது ஹாப்பின்னு நினைச்சேனா அப்படின்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம். யாட்லே ஏ ஒன் மார்ட்டுக்கு போயிட்டு நான் அள்ளிட்டு வர முடியலனாலும் கிள்ளிட்டு வந்த இந்த பொருட்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரா என்னோட ஷாப்பிங் என்ன என்ன என்னென்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏ ஒன் நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போறோம். மொட்டை மாடி. வணக்கம். பல முறை சொன்னேன் சபை நல்லா தெரியுதா பாருங்க. இப்போ தெரியுதா பாருங்க. வணக்கம். என்ன நடக்குது இங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சும்மா முதல் முறையா என்னையும் ஒரு shopping கூட்டிட்டு போயிட்டு வந்து shopping பண்ணுமா சொல்லிட்டு என்னோட பையன் கூட்டிட்டு போய் shopping பண்ண வச்சான். ரொம்ப பெருசா இல்ல, சின்னதா இருந்தாலும் அது நான் பண்ண shopping எனக்கு ஹாப்பியா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்ன பண்ணேன் பார்க்கலாமா? எத்தனை வந்து கிட்ட காமிச்சாலும் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் என்ன பார்த்தேன்னா, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு தட்டு மட்டும் வாங்கினேன். இது வரைக்கும் நான் சாப்பிட்ற தட்டுலயே சாப்பாடு வச்சு ஷோ பண்ணி காமிச்சிட்டு இருந்தேன் கிச்சன்ல. இப்போ இதை யூஸ் பண்ணிக்க போறேன் ஒரு பொருள். நெக்ஸ்ட் முதல் முறையா நான் வந்து ஸ்டீல்ல ஃபில்டர் வாங்கியிருக்கேன், டீ வடிகட்டி. இதுக்கு முன்னாடி பிளாஸ்டிக்ல தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ண வேணாம்னு நினைச்சு இதை வாங்கியிருக்கேன். இதுல டீத்தூள் வெளியே வராதுன்னு தான் நினைக்கிறேன். நைஸா இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை. ரெண்டாவது வாங்கியிருக்கேன். இது வந்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இது மூணு பேண்டு. இந்த மாதிரி பேண்டு என்னோட தம்பி ஒய்ஃப் போடுவா. முப்பத்தி ஒன்பது ரூபாய் போட்டிருக்காங்க. உம் வாங்கிட்டேன். அப்புறம் என்னோட பையன், நான் இது வரைக்கும் மசாலாலாம் அதிகமா யூஸ் பண்ண மாட்டேன். மேக்சிமம் கரம் மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். மசாலா போட்டு செய்யுமான்னு சொல்லிட்டு மசாலா ஐட்டம் வாங்க சொன்னான். சிக்கன் மசாலா, கறி மசாலா, அப்புறம் சிக்கன் கபாப் மசாலா மூணு, பிரியாணி மசாலா. இப்பதான் நான் பிரியாணி மசாலா பிரியாணி மசாலா எல்லாம் தான் நான் போட்டிருக்கேன். சன்னா மசாலா இதை வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிளாக் கலர் ஸ்டிக்கர் ரொம்ப பிடிக்கும், இது வாங்கியிருக்கேன். வெந்தயம், இதுதான் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பொருள். என்னன்னா நான் கீரை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சனாலும் சரி, புளி போட்டு கடைஞ்சனாலும் சரி, கார குழம்பு வச்சனாலும் சரி, இதை தாளிச்சு போட்டோம்னா செம்மையா இருக்கும். ஃபைனல் டேஸ்ட், ரிச் டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை என்னோட சமையல் அறையில மிஸ் பண்ணவே மாட்டேன். ரெண்டு ஜக்கு வாங்கினா விலை கம்மி தான், cheap and best. Twenty six ரூபாய், இருபத்தாறு ரூபாய். நல்லா இருக்கு. இது விலை அப்புறம் பார்க்கலாம். ஃபுல்கா போடுறதுக்கு சப்பாத்தி போட்டுட்டு, இது ரொம்ப நாளா ஃபுல்கா போன ஆசை, இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதே இல்லை. இதுதான் ஃபுல்கா போடுறதுக்கு வாங்கியிருக்கேன் முதல் முறையா. எவ்வளோனா ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். அப்புறம் இது ஜூஸ் ஃபில்டர் ஒண்ணு புதுசு வாங்கியிருக்கேன். இது எவ்வளோனா இருபத்தி ஒன்பது ரூபாய். தொட்டுக்க கொடுத்து அனுப்புறதுக்கு பசங்களுக்கு கப்பு ரெண்டே ரெண்டு கப்பு சின்னதா பிளாஸ்டிக் டிசைனா இருக்கு சொல்லிட்டு பன்னெண்டு ரூபாய் பன்னெண்டு ரூபாய் சொல்லிட்டு இதை வாங்கியிருக்கேன். ஆஹ் சோப்பு, சந்தூர் சோப்பு தான் நாங்க ரொம்ப நாளா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் பாடிக்கு. ஆனா வந்து வாசனையே இப்ப வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. சரி, முதல் முறையா யாட்லே வாங்கி பார்க்கலாம். வாசனை வந்து முகந்து பார்த்தா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதனால யாட்லே சோப்பு வாங்கியிருக்கேன். ஆஹ் சிக்கு உடைக்கிறதுக்கு சீப்பு. இந்த தலை வந்து முடி வந்து எப்படின்னா வைக்கல் போர் இருக்குல்ல, அந்த வைக்கல் போர் மாதிரி ஒன்னா ஆயிடும். ஆஹ் அதை வந்து நம்ம கோர புல்லு மாரி ஆக்கணும்னா இந்த பெரிய பல்லு போட்டாதான் வந்து சரியாகும். ஆஹ் புதுசா யூஸ் பண்ணலாம், பழைய சீப்புலாம் தூக்கி போட்டுட்டு புதுசா யூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு ஒரு சீப்பு வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பதினெட்டு ரூபாய். அப்படியே வந்து நம்ம தலையில இருக்கிற ஜீவன்களெல்லாம் வெளியே அனுப்புறதுக்காக ஒண்ணு ட்ரை பண்ணிருக்கேன். ஆறாயிரம் ரூபாய் சின்ன பேன் சீப்பு. பட் அதிகமா இல்ல, இருந்தாலும் இருந்தா யூஸ் பண்ணிக்கலாம்னு ஒண்ணு புதுசா வாங்கியிருக்கிறேன். ஆஹ் கம்மல் இது ஒண்ணு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்பயுமே வந்து வீட்டுல கோல்டு எல்லாம் போட மாட்டேன். ஆஹ் ஸ்மியூல் சிங்கிங்லாம் பாடும்போது ஆஹ் இதே மாதிரி சின்ன சின்ன கம்மல் போட்டு பாடுவேன். அதனால இதை நான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, வாங்கிக்க சொன்னா. என் பையன் தான் வாங்குமா, இதெல்லாம் கலர் கலரா வாங்குமா சொல்லிட்டே இருந்தான். நான் தான் இது ஒண்ணு மட்டும் போதும் சொல்லிட்டு இதை வச்சிருக்கேன். நல்லா இருக்கு. இருபத்தி ஒன்பது ரூபாய் தான். யார்ட்லே பவுடர். இதுக்கு முன்னாடி நான் ரோஸ் பண்ணிட்டு இருந்தேன், ரோஸ் கலர் யார்ட்லே யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆஹ் இப்போ வந்து வேற ஃபிளேவர், பர்ஃப்யூம் மாதிரி வாசனை இருந்துச்சு. அதனால யார்ட்லே பவுடர் சின்னது வாங்கிட்டேன். மொத பெருசு இருந்தது, ஆனா பெருசு சீக்கிரம் காலி ஆக மாட்டேங்குது. எங்க வீட்டுல யாருமே பவுடர் யூஸ் பண்ண மாட்டேன், மோஸ்ட்லி நான் மட்டும்தான். ஆஹ் அதனால காலி ஆக மாட்டேங்குது, வாசனை சீக்கிரமா போயிடுது ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி. அதனால குட்டி சைஸ் வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். லேஸ் டென்னு இருக்கு ஃபிளேவரு, ஆனா சூப்பரா இருக்கு நறுமணம்.
முறுக்கு போய் யாருன்னா வாங்கிட்டு வருவாங்களா சூப்பர் மார்க்கெட் நினைக்காதீங்க. இந்த முறுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, நான் பார்த்துட்டேன், இதையும் வாங்கிட்டேன். ஆஹ் இன்னைக்கு சாப்பிட போறேன், டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சப்பாத்தி கட்டை வந்து பழசாயிடுச்சு வீட்டுல. சரி, இந்த சப்பாத்தி கட்டை நூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிடைச்சிச்சு. உருட்டுறது வந்து வீட்லயே இருக்குது, அதனால நான் அது வாங்கல. நூத்தி ஒன்பது ரூபாய் அது. என்னோட பையன் கப்பு காலேஜ்லயே விட்டுட்டு வந்துட்டான், அதனால இப்ப புதுசு கப்பு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நல்ல பெரிய கப்பே இருக்கு. இதுவே வந்து தொட்டுக்க வைக்கிறதுக்கு ஒரு கப்பு பார்த்தா இதே விலையில சின்ன சின்னதா இருக்கு. தொண்ணூத்தஞ்சு ரூபாய், எண்பத்தொன்பது ரூபாய் அதே ரேட்ல இருக்கு குட்டி கப்பும். அதனாலதான் நான் இந்த பிளாஸ்டிக் கப்பும் வாங்கியிருக்கேன். சூடான பொருள் வைக்கிறதுக்கு வேற கப்பு இருக்கு வீட்டுல. ஆஹ் அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி சீப்பு இது என்னோட பையன் வந்து வெளில போனானா ஸ்டைலுக்காக சீவறதுக்கு பாக்கெட்ல வச்சுக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். அதிகமா எதுவும் வாங்கல. நான் shopping பண்ண பொருள் இவ்வளவுதான், சின்ன பொருள். முதல் முறையா என்னோட பையன் என்னை அழைச்சிட்டு போய் shopping பண்ண வச்சான். எல்லாமே வந்து எங்க மாமாவே வாங்கிட்டு வந்துருவாங்க, எங்க வீட்டுக்காரே வாங்கிட்டு வந்துருவாங்க. வெளியில போனதில்ல. வாமா வெளியில வாமா, வெளியில வந்து எல்லாத்தையும் பாருமா, கடை தெருவை சுத்துமா, இது இதை சூஸ் பண்ணு, இதை சூஸ் பண்ணு சொல்லிட்டு ஒவ்வொரு பிளேஸுக்கும் செப்பல் விற்கிற செப்பல் ஷோ, இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு, இந்த மாதிரி மசாலா ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே தனித்தனி ரோவா இருந்துச்சு. எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் ரெண்டு ஹவர் என்ன சுத்தி காமிச்சு கூட்டு வந்தா என்னோட பையன். எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. என் கை பிடிச்சி நடந்த என்னோட பையன், நான் அவனோட கைய பிடிச்சி நடந்துட்டு நான் shopping பண்ண விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த என்னோட தம் பையனுக்கு நான் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு அவனை விஷ் பண்ணி, நான் பெருமையா நானே நினைச்சுக்கிட்டேன், அவன்கிட்ட ஷேர் பண்ணல, நானே நினைச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான். என்னடா பெருசா பெரிய shopping பண்ணிட்டா வீடியோ போடுற அப்படின்னு நினைக்க வேணாம். என்னோட சந்தோஷத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. ஆஹ் ஏ ஒன் மார்ட்ல தான் நான் போய் அள்ளிக்கிட்டு வரல, கிள்ளிக்கிட்டு வந்தேன் இந்த பொருள். இதனோட விலைகள் என்னன்னா பாத்தீங்கன்னா மொத்தமா ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஏதோ போட்டிருந்தாங்க. அப்ப ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசா. ஆஹ் டிஸ்கவுண்ட் அமௌண்ட் பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் நமக்காக டிஸ்கவுண்ட் பண்ணிருக்காங்க ஏ ஒன் மார்ட். இங்க திருவண்ணாமலையில நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. இதான் நான் First time அந்த பிரான்ச்சஸ் போய் பார்த்துருக்கேங்க. முதல் முறையா நான் கடைக்கு போய் shopping பண்ணது இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது வரைக்கும் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. என்னோட ஷேரிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சுதாவை support பண்ணுங்க. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.
நல்லா இருக்கனா? ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாலாட்டும் என் கண்களின் இமைகளிலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி, சந்தோஷம், மகிழ்ந்திருங்கள், பிறரையும் மகிழ்வியுங்கள். நன்றி, வணக்கம். அப்படியே ரோசாவையும் காட்டுங்க பாக்க. ரோசா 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 ரோசா. அப்படியே ஒரு கிளிக் போட்டோ. ரோஜா பூந்தோட்டம், காதல் வாசம், காதல் வாசம். சீக்கிரமா பூ மொட்டு மலர்ந்து பூக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மொட்டு ஒன்று மலர்ந்திடம் இருக்கும், ஒன்று பிறக்கும். இதுதான் அன்னைக்கு நம்ம பொங்கல் அன்னைக்கு பார்த்த ரோஜா செடி. அதுல இருந்த பூ வந்து ஆஹ் விழுந்துட்டாங்க. இப்ப புதுசா மொட்டு வந்திருக்காங்க. என்னுடைய மகன் வாங்கி கொடுத்த ஒரு செடி. தொட்டில நான் செடி இது வரைக்கும் வளர்த்ததே இல்லை, எப்படி வளர்க்கணும்னு கூட தெரியல. பாப்போம் எப்படி வளர்றாங்கன்னு சொல்லிட்டு இவங்க. இதுதான் எனது பெரிய மகன் தங்கப்பிள்ளை, shopping கூட்டும் போன பிள்ளை. <laughs> நன்றி, வணக்கம்.